நண்பர்களுக்கு வணக்கம். வரப்போற குரூப் ஃபோர் எக்ஸாமுக்காக நம்ம சேனல்ல REVISION SERIES start பண்ணி போயிட்டு இருக்கு. மேக்ஸ்ல தினமும் பத்து பத்து கேள்விகள் பார்த்துட்டு வந்தோம். இப்போ நண்பர்கள் சிலர் என்னன்னா ரீசனிங் சம்ஸும் கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? அதனால என்ன பண்றோம், ரீசனிங் சம்ஸையும் சேர்த்து பதினைந்து கேள்விகளா தினந்தோறும் பார்க்க போறோம். ஓகேங்களா? மேக்ஸ் மட்டும் கொஞ்சம் ரெகுலரா போக முடியல, இனி வரும் நாட்கள்ல தினமும் வரா மாதிரி பார்த்துக்கலாம். ஓகேங்களா? டே ஏழு L C M plus reasoning. ஓகேங்களா? ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ். இது மட்டும் இல்லாம லாஸ்ட் வீடியோல லாஸ்ட் வீடியோல தோழர் ஒருத்தவங்க ஒரு சம் ஹோம்ஒர்க் கொடுத்துருந்தேன், அது புரியல அவங்களுக்கு, போட்டு ஆன்சர் வரலன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த ஆன்சரையும் நம்ம இப்போ பார்த்துடலாம். ஓகேங்களா? லாஸ்ட்ல அந்த சம்மையும் சேர்த்தே பார்த்துடலாம். ஓகேங்களா? First question, if H C F of if H C F of two numbers ninety six and four naught four is four. ஓகேங்களா? Then L C M of given two number is. ஓகேங்களா? பாக்குறதுக்கு ஏதோ வித்தியாசமா கொடுத்துருக்கிற மாதிரி இருக்கும், ஒன்றும் இல்லை, சிம்பிள் சம்மையே குழப்பமா மாத்தி கொடுத்துருக்காங்க ஸ்டேட்மெண்ட்டா, வேற ஒன்றும் இல்லை. கொடுக்கப்பட்ட இரு எண்களான தொண்ணூத்தாறு மற்றும் நூத்தி நாலு மீ போவா நாலு, தொண்ணூத்தி ஆறு நூத்தி நாலு நானூத்தி நாலு. ஓகேங்களா? இந்த ரெண்டு நம்பருக்கு ஹெச்சிஎஃப் நாலுன்னு கொடுத்துருக்காங்க. உங்களை ஹெச்சிஎஃப் நாலுனா L C M என்ன, அதுதான் கேள்வி. ஒண்ணுமே இல்லை, இந்த ரெண்டு நம்பருக்கு நம்ம L C M கண்டுபிடிச்சனாலே நமக்கு ஆன்சர் வந்துடும். ஓகேங்களா? நாலாவது வாய்ப்பாடுலேயே போடுவோம். ரெண்டு நாலு எட்டு, பேலன்ஸ் ஒன்று, நாலு நாள் பதினாறு, ஓகேங்களா? பத்து நாள் நாற்பது, ஒரு நாள் நாலு. ஓகேங்களா? இதுக்கு மேல நம்மளால இருபத்தி நாலும் நூத்தி ஒண்ணு ஒரே வாய்ப்பாடுல வராது. அதனால இருபத்தி நாலாவது வாய்ப்பாடுல போடுறேன் நூத்தி ஒண்ணு, திரும்ப நூத்தி ஓராவது வாய்ப்பாடுல போடுறேன் ஒண்ணு ஒண்ணு. ஓகேங்களா? இப்போ அப்படியே பெருக்குவோம். இருபத்தி நாலு இன்ட்டு நாலு எவ்வளோ, நாற்பத்தி எட்டு, தொண்ணூத்தாறு. ஓகேங்களா? தொண்ணூத்தி ஆறு இன்ட்டு நூத்தி ஒண்ணு, அப்போ என்ன வரும், ஆறு ஒன்பது ஜீரோ ஜீரோ, திரும்பவும் ஆறு ஒன்பது, அப்போ ஆறு ஒன்பது ஆறு ஒன்பது. அப்போ ஆன்சர் ஒன்பது ஆறு ஒன்பது ஆறு. அப்போ ஆப்ஷன் பி தான் ஆன்சர், ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஆறு. ஓகேங்களா? கொஸ்டின் ஏதாவது ஸ்டேட்மெண்ட்டாக கொடுத்துருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் நீங்கள் படிச்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையான ஒரு கொஸ்டின் தான். அடுத்த கொஸ்டின் பாருங்க, L C M of two number is. ஓகேங்களா? L C M of two number is six times their H C F. L C M வந்து ஆறு மடங்கு இருக்குமா ஹெச்சிஎஃப்க்கு. இல்லை, எல்சிஎம்மோட வேல்யூ சப்போஸ் எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், இது ஒரு மடங்கு இருக்குன்னா ஹெச்சிஎஃப். ஓகேங்களா? எல்சிஎம்மோட வேல்யூ எப்படி இருக்குன்னா ஹெச்சிஎஃப் வேல்யூ ஒன்றுனா எல்சிஎம்மோட வேல்யூ அதுல ஆறு மடங்கு ஆறா இருக்குமா. ஓகேங்களா? ஹெச்சிஎஃப் ஒன்றுனா L C M வந்து ஆறு மடங்கா இருக்கும். ஓகேங்களா? அதை தான் சொல்லியிருக்கிறாங்க. இரு எண்களின் மீசிமா அவ்விரு எண்களின் மீப்போவாய் போல ஆறு மடங்கு. ஓகேங்களா? L C M equal to six H C F. If the H C F is twelve, H C F value கொடுக்குறாங்க. ஓகேங்களா? H C F equal to twelve, மீப்போவா பன்னிரெண்டு. ஓகேங்களா? One of the number is முப்பத்தி ஆறு. ஓகேங்களா? நம்ம கொஸ்டின்ல இரு எண்களின் டூ நம்பர்ஸ், ரெண்டு நம்பரோட L C M தான் ஆறு மடங்கா ஹெச்சிஎஃப் ஓட வேல்யூல இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ ஒரு நம்பர், ஓகேங்களா, ஒன் நம்பர் வந்து எவ்வளோன்னு பார்த்தோம்னா பண்ணி முப்பத்தி ஆறு. ஓகேங்களா? முப்பத்தி ஆறு. அனதர் நம்பர் என்ன? ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நம்பர் நம்ம எக்ஸ்ன்னு வச்சா அனதர் நம்பர் ஒய்யோட வேல்யூ என்ன, அதுதான் கேள்வி. ஓகேங்களா?
இதுவும் ரொம்ப எளிமையான கேள்விதான், ஒன்றும் இல்லை, நமக்கு அந்த ஃபார்முலா தெரிஞ்சா போதும். ஓகேங்களா? General formula L C M into H C F equal to X into Y. அதாவது வந்து இது என்னன்னா ப்ராடக்ட் ஆஃப் டூ நம்பர்ஸ், இரு எண்களோட பெருக்கல் பலன். ஓகேங்களா? டூ நம்பர்ஸ், இரு எண்களின் பெருக்கற் பலன் எக்ஸ் இன்ட்டு ஒய். ஓகேங்களா? இந்த எக்ஸ் என்னன்னா இரு எண்கள், இதோட பெருக்கற் பலன் எதுக்கு ஈக்குவலா இருக்கும்னா எல்சிஎம்க்கும் ஹெச்சிஎஃப் ஓட பெருக்கற் பலனுக்கும் ஈக்குவலா இருக்கும். இந்த ஃபார்முலாவை நீங்க மறக்கவே கூடாது. ஓகேங்களா? L C M into H C F, product of L C M and H C F is equal to product of two numbers. இரு எண்களோட பெருக்கற் பலன் எதுக்கு ஈக்குவலா இருக்கும்? எல்சிஎம்க்கும் ஹெச்சிஎஃப்க்கும் ஈக்குவலா இருக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம இதுல அந்த வேல்யூ அப்படியே சப்ஸ்டியூட் பண்றோம். எல்சிஎம் ஓட வேல்யூ என்ன? ஆறு மடங்கு ஹெச்சிஎஃப்ல இருக்கும், அது அப்படியே போடுங்க. ஆறு ஹெச்சிஎஃப் இன்ட்டு இங்க என்ன இருக்கு? ஹெச்சிஎஃப் இருக்கு, அப்படியே ஹெச்சிஎஃப் போட்டுப்போம். ஒரு எண் என்ன கொடுத்துருக்காங்க? முப்பத்தி ஆறு. இன்னொரு எண் ஒய் தான் நம்ம கண்டுபிடிக்க போறோம். ஓகேங்களா? இப்ப பாருங்க, ஆறு இன்ட்டு ஹெச்சிஎஃப்க்கு நமக்கு வேல்யூ கொடுத்துட்டாங்க பன்னிரெண்டுன்னு. ஓகேங்களா? இந்த பன்னிரெண்டு அப்படியே போட்டுக்கோங்க. இந்த ஒரு ஹெச்சிஎஃப் இருக்கு, இதுக்கு ஒரு பன்னிரெண்டு, இந்த ஒரு ஹெச்சிஎஃப்க்கு ஒரு பன்னெண்டு. ஓகேங்களா? ஈக்குவல் டு ஈக்குவல் டு முப்பத்தி ஆறு இன்ட்டு ஒய். கேன்சல் பண்ணலாங்களா? ஒரு ஆறு ஆறு, ஆறு ஆறு முப்பத்தி ஆறு, ஒரு ஆறு ஆறு, ரெண்டு ஆறு பன்னெண்டு. அப்போ ஒய் ஈக்குவல் டு பேலன்ஸ் என்ன இருக்கு? பன்னெண்டு ரெண்டு. அப்போ ஒய்யோட வேல்யூ இருபத்தி நான்கு. அப்போ ஒய்யோட வேல்யூ என்ன? இருபத்தி நான்கு. புரியுதுங்களா? ஒரு ஆறு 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 முப்பத்தி ஆறு, ஒரு ஆறு ஆறு, ஓகேங்களா? ரெண்டு ஆறு பன்னெண்டு, பேலன்ஸ் ரெண்டு. இந்த பக்கம் ஒய் மட்டும்தான் இருக்கு, இந்த பக்கம் ரெண்டு இருக்கு, இங்க பன்னெண்டு இருக்கு. ரெண்டுத்தையும் பெருக்குனா பன்னெண்டு ரெண்டு இருபத்தி நாலு. ஆப்ஷன்ல இருக்கா பாருங்க, ஆப்ஷன் ஏ இருபத்தி நாலு. ஓகேங்களா? இதுதான் இந்த கேள்விக்கான சரியான விடை. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். Find the L C M of the pair. ஓகேங்களா? A square plus four A minus twelve and A square minus five A plus six whose G C D is A minus two. ஓகேங்களா? A square plus four A minus twelve, A square minus five A plus six ஆகியவற்றின் மீ போவா ஏ மைனஸ் இரண்டு எண்ணில் மீ போமா காண்க. ஓகேங்களா? இது கொடுத்து நம்மள கன்ஃபியூஸ் பண்றாங்க, ஒண்ணுமே இல்லை. இருக்கிற இதுவை நம்ம காரணிப்படுத்தி இந்த மாதிரி ஃபார்முக்கு கொண்டு வந்தாலே இந்த சமுக்கு ஆன்சர் போட முடியும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் டேர்ம் நான் எடுத்துக்கிறேன். இந்த A square plus four A minus twelve இதுக்கு வருவோம். A square plus four A minus twelve இதை நான் காரணிப்படுத்துறேன், ஃபேக்டரைஸ் பண்றேன். ஓகேங்களா? கூட்டினா பெருக்குனா மைனஸ் பன்னெண்டு வரணும், கூட்டினா பிளஸ் நாலு வரணும். ஓகேங்களா? ஆறு ரெண்டு பன்னெண்டு, மைனஸ் வரணும், மைனஸ் பன்னெண்டுனால இப்போ ஆறையும் மைனஸ் ரெண்டையும் கழிச்சோன்னா பிளஸ் நாலு வரும். ஓகேங்களா? இப்போ எப்படி எழுதலாம்னா எக்ஸ் பிளஸ் சிக்ஸ் இதை X minus two, sorry X இல்லை ஏ. ஓகேங்களா? இங்க ஏ கொடுத்துருக்கிறதால ஏல எழுதிப்போம். ஓகேங்களா? ஏ பிளஸ் சிக்ஸ் அடுத்ததா ஏ மைனஸ் டூ.
இது ஃபர்ஸ்ட் டேர்முக்கு. செகண்ட் டேர்ம் கண்டுபிடிப்போம். A square minus five A plus six. அப்போ பெருக்குனா ஆறு வரணும், கூட்டினா மைனஸ் அஞ்சு வரணும். அப்போ மூணு ரெண்டு ஆறு பெருக்குனா மைனஸ் ரெண்டு மைனஸ் பிளஸ் ஆயிடும், கூட்டினா மைனஸ் மூணு மைனஸ் ரெண்டு மைனஸ் அஞ்சு வந்துடும். அப்போ A minus three A minus two. ஓகேங்களா? இப்போ இதையும் இதையும் கம்பேர் பண்ண போறோம். ஃபர்ஸ்ட்ல பாருங்க, ஏ மைனஸ் டூ, இதுல ஒரு ஏ மைனஸ் டூ இருக்கு, இதுல ஒரு ஏ மைனஸ் டூ இருக்கு. அப்போ காமனா ஏ மைனஸ் டூ இருக்கு, அதை பார்த்துக்கிறோம், எழுதிக்கிறோம். ஓகேங்களா? அடுத்தது பேலன்ஸ் என்ன இருக்கு? ஏ பிளஸ் சிக்ஸ். அடுத்ததா இதுல பேலன்ஸ் என்ன இருக்கு? ஏ மைனஸ் த்ரீ. அப்ப answer A minus two, A plus six, A minus three. First ஆப்ஷனே பாருங்க, A plus six, A minus two, அடுத்ததா ஏ மைனஸ் த்ரீ. அப்போ ஃபர்ஸ்ட் ஆப்ஷனே கரெக்டு, ஆன்சர் ஏ தான் கரெக்டு. ஓகேங்களா? L C M பொறுத்த வரைக்கும் காமனா இருக்கிறதையும் எழுதிக்கணும், காமனா இல்லாததையும் எழுதிக்கணும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், இரு எண்களின் பெருக்கற் பலன் மூணாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ரெண்டு மற்றும் அவைகளின் மீசிமா மற்றும் மீபோவா முறையே அறுநூத்தி பன்னிரெண்டு மற்றும் ஆறு ஆகும். அவ்வெண்களின் ஒரு எண் முப்பத்தி ஆறு எனில் மற்றொரு எண்ணை காண்க. Product of two number is three six seven two and their L C M and H C F are six one two and six respectively. If the one of the number is thirty-six, find the other number. இதுலயும் உங்களை குழப்புறதுக்காக இந்த வேல்யூ எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதெல்லாம் தேவையே இல்லை. நமக்கு தெரிஞ்ச ஃபார்முலா என்ன? L C M into H C F. ஓகேங்களா? L C M into H C F equal to X into Y. அதாவது இரு எண்களோட பெருக்கற் பலன், ப்ராடக்ட் ஆஃப் டூ நம்பர்ஸ். நமக்கு எல்சிஎம்மும் ஹெச்சிஎஃப்பும் வேல்யூ கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அறுநூத்தி பன்னெண்டு ஆறு. ஓகேங்களா? அறுநூத்தி பன்னெண்டு ஆறுன்னு. ஓகேங்களா? அது L C M இருக்கிற இடத்துல அறுநூத்தி பன்னெண்டு, ஹெச்சிஎஃப்க்கு ஆறு போட்டாச்சு. ஓகேங்களா? ஒரு எண் முப்பத்தி ஆறுன்னு கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? எக்ஸ முப்பத்தி ஆறுன்னு எடுத்துப்போம், ஒய் கண்டுபிடிக்க போறோம். ஓகேங்களா? இப்ப பாருங்க, ஒரு ஆறு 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 முப்பத்தி ஆறு, அறுநூத்தி பன்னெண்டுல அடிக்கலாங்களா? ஒரு ஆறு ஆறு ரெண்டு ஆறு பன்னெண்டு, அப்போ நூத்தி ரெண்டு. ஓகேங்களா? ஆறுநூறு நூறு முறை, பன்னெண்டு ரெண்டு முறை. ஓகேங்களா? மொத்தம் நூத்தி ரெண்டு முறை அடிச்சோன்னா அறுநூத்தி பன்னெண்டு அடிச்சிடும். அப்ப ஆன்சர் என்ன? ஆப்ஷன் பி நூத்தி ரெண்டு. பாருங்க, உங்களை குழப்புறதுக்காக இந்த டேட்டா கொடுத்துருக்காங்க. நீங்க இதையும் போட்டு சால்வ் பண்ணலாம், பட் ரொம்ப பெரிய ப்ராசஸா போகும். ஓகேங்களா? இதே தேவையில்லாத டேட்டா. ஓகேங்களா? உங்களை குழப்புறதுக்காக இதெல்லாம் கொடுத்து கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க. பட் நீங்க உங்களுக்கு எது தேவையோ அதை எடுத்து நீங்க போட்டு ஆன்சர் வர வச்சா போதும். ஓகேங்களா? அடுத்த question, L C M and H C F of two numbers பதினாறு இருநூத்தி நாற்பது. ஓகேங்களா? Sixteen and two forty respectively. இந்த one of the number is forty eight, இந்த அதர் நம்பர் is. அதே தான் இரு எண்களின் மீப்போவா மற்றும் மீசிமா மீப்போமா முறையே பதினாறு மற்றும் இருநூத்தி நாற்பது ஆகும். அவ்விரு எண்களில் ஒரு எண் நாற்பத்தி எட்டு எனில் மற்றொரு எண் என்ன? ஓகேங்களா? இந்த ஃபார்முலா மறக்கவே கூடாது. L C M into H C F equal to product of two numbers, இரு எண்களோட பெருக்கற் பலன். அதில் L C M value என்ன கொடுத்துருக்குறாங்க? இருநூத்தி நாற்பது. இதை நீங்க மாத்தி கூட போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? இருநூத்தி நாற்பது பின்னாடி பதினாறு முன்னாடி எப்படி வேணாலும் போடலாம். ஒரு எண் கொடுத்துருக்காங்க நாற்பத்தி எட்டு, ஒய் கண்டுபிடிக்கலாம். ஓகேங்களா?
ஒரு பதினாறு பதினாறு மூணு பதினாறு நாற்பத்தி எட்டு. இது அடிச்சுன்னா என்ன வரும்? இரநூத்தி நாற்பதுல மூணால் அடிச்சுன்னா எண்பது. அப்போ ஒய்யோட வேல்யூ என்ன? எண்பது. அப்போ ஆன்சர் ஆப்ஷன் ஏ எண்பது. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டினை பார்க்கலாம். If H C F of P and Q is X, ஓகேங்களா? H C F of P and Q is X, Q equal to X Y. Find the L C M of P and Q from the following. ஓகேங்களா? P மற்றும் Q இன் மீ பெரு பொது வகுத்தி X. ஓகேங்களா? P Q ஓகேங்களா? இது ரெண்டுத்துக்குமான H C F என்னன்னு சொல்லியிருக்காங்க? X அப்படின்னு சொல்லியிருக்காங்க. P Q. ஓகேங்களா? அடுத்ததா Q equal to X Y. கொஸ்டின்ல டேட்டா என்ன கொடுத்துருக்காங்க? Q ஓட வேல்யூ X Y எனில் P மற்றும் Q இன் மீச்சிறு பொது மடங்கை கீழே உள்ளவற்றிலிருந்து காண்க. P Q க்கு L C M கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? இது H C F. ஓகேங்களா? இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா P and Q is X. அப்போ P என்பது X ஓட மடங்குல தான் இருக்க போகுது. P என்பது X ஓட மடங்குல தான் இருக்க போகுது. Q X ஓட மடங்குல தான் இருக்க போகுது. Q பாருங்க X Y அப்படின்னு இருக்கு. நான் என்ன பண்ண போறேன்? P க்கு X மடங்குல, ஓகேங்களா, X மடங்குல ஏதோ ஒரு கான்ஸ்டன்ட், ஓகேங்களா, நான் ஏன்னு வச்சுக்கிறேன். ஓகேங்களா? A X, X இன் மடங்குல இருக்கணும் P, ஓகேங்களா? அதனால நான் சும்மா ஒரு ஏன்னு ஒரு கான்ஸ்டன்ட் வச்சுக்கிறேன். ஓகேங்களா? Qக்கு அவங்களே கொடுத்துருக்காங்க X Y. ஓகேங்களா? இப்போ எனக்கு P Q ரெண்டுத்தோட வேல்யூ தெரிஞ்சிருச்சு. இப்போ ரெண்டுத்துக்கும் நான் என்ன கண்டுபிடிக்கணும்? L C M கண்டுபிடிக்கணும். கொஸ்டின்ல என்ன கேட்டிருக்காங்க? Find the L C M of P and Q. P ஓட வேல்யூ X ஓட மடங்குல இருக்குன்னு கொஸ்டின்ல சொல்லிட்டாங்க. P மற்றும் Q இன் மீப்பெரு பொது வகுத்தி X அப்படின்னா என்னன்னா H C F X ன்னு கொடுத்துருக்காங்க. அப்ப P ஓட வேல்யூ X மடங்குல தான் இருக்க போகுது. நானா ஒரு கான்ஸ்டன்ட் ஏன்னு வச்சுக்கிட்டேன். ஓகேங்களா? நீங்க எது வேணாலும் வச்சுக்கலாம், B C D எது வேணாலும் வச்சுக்கலாம். நான் ஏன்னு வச்சுக்கிட்டேன். Qக்கு அவங்களே கொடுத்துருக்காங்க X Y. ஓகேங்களா? Qக்கு X ஒய்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நான் இந்த ஏஎக்ஸுக்கும் எக்ஸ் ஒய்க்கும் L C M எடுக்க போறேன். ஃபர்ஸ்ட் எக்ஸால எடுக்கிறேன். ஓகேங்களா? பேலன்ஸ் என்ன இருக்கும்? ஏ இருக்கும், இங்க ஒய் இருக்கும். அடுத்ததா வேற என்ன இருக்கும்? இங்க ஏவால போடுறேன். ஓகேங்களா? ஒன் ஆயிடும், ஒய் ஆயிடும். ஓகேங்களா? அடுத்ததா ஒய்யால போட்டோம்னா ஒன் ஒன். அப்போ எனக்கு L C M என்ன கிடைச்சிருக்கு? X A Y. ஓகேங்களா? இப்போ இந்த எக்ஸ் ஏ, அதாவது இந்த ஏஎக்ஸ், ஓகேங்களா, இதை நீங்க மாத்தி கூட எழுதிக்கலாம். எக்ஸ் ஏ ஏஎக்ஸ். ஓகேங்களா? இங்க எக்ஸ் ஒய்னு எழுதிருக்கோம். ஸோ இங்க எக்ஸ் ஏன்னு எழுதிக்கலாம். ஓகேங்களா? அடுத்த கான்ஸ்டன்ட் என்ன? ஏன்னு எழுதிக்கலாம். இப்போ எக்ஸ் ஏக்கு என்ன வேல்யூ? பி. அப்போ L C M of P and கியூக்கு என்னன்னா பி ஒய். புரியுதுங்களா? நம்ம பியோட வேல்யூ எக்ஸோட மடங்குல தான் இருக்க போகுதுன்னு கொஸ்டின்ல சொல்லிட்டாங்க. நானா ஒரு கான்ஸ்டன்ட் ஏன்னு வச்சுக்கிட்டேன். ஓகேங்களா? அடுத்ததா கியூவோட வேல்யூ கொஸ்டின்லேயே கொடுத்துட்டாங்க. இப்போ இந்த எக்ஸ் ஏ அல்லது ஏஎக்ஸ் எப்படி வேணாலும் எழுதிக்கலாம். இதுக்கும் இந்த எக்ஸ் ஒய் இதுக்கும் நான் L C M எடுக்கிறேன். L C M எடுத்தா எனக்கு எக்ஸ் ஏ ஒய்னு கிடைக்குது. ஓகேங்களா? இந்த எக்ஸ் ஏ ஒய் அப்படியே எழுதிக்கிட்டேன். இதுல எக்ஸ் ஏ இது எதை குறிக்குதுன்னா பி குறிக்கிறது. அதனால பின்னு எழுதிக்கிட்டேன். பேலன்ஸ் இருக்கிற ஒய்யே எழுதிக்கிட்டேன். அப்போ L C M of P and Q. ஓகேங்களா? அதுக்கு ஆன்சர் என்னன்னா P Y. Answer option D P Y. ஓகேங்களா? அடுத்த question, product of given three number is one eight seven five and their H C F is five, then their L C M is. ஓகேங்களா? கொடுக்கப்பட்ட மூன்று எண்களின் பெருக்கற் பலன் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஐந்து மற்றும் அவற்றின் மீ போவா ஐந்து எனில், மீ போ வ ஐந்து எனில் அவற்றின் மீ போ மா. ஓகேங்களா? L C M என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. மூணு நம்பர் நமக்கு தெரியாது, எக்ஸ் ஒய் ஜெட். ஓகேங்களா? இதோட பெருக்கற் பலன் என்ன சொல்லியிருக்காங்க? ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஐந்து. ஓகேங்களா? இதோட ஹெச்சிஎஃப் ஓகேங்களா அஞ்சுன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு நம்ம ஒரு ஃபார்முலா சொல்லியிருந்தோம், ஞாபகம் இருக்குங்களா? A into B into C மூணு வேல்யூ கொடுத்திருந்தா ஹெச்சிஎஃப் ஸ்கொயர் இன்ட்டு என்ன சொல்லியிருந்தோம்? L C M. இல்ல நமக்கு ஹெச்சிஎஃப் ஸ்கொயர் இந்த இடத்துல, அப்போ ஃபைவ் ஸ்கொயர் இன்ட்டு L C M நம்ம கண்டுபிடிக்க போறோம். அதனால இந்த L C M என்ன பண்ண போறோம்? எக்ஸ்ன்னு வச்சுக்க போறோம். இப்போ இந்த ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஐந்தை அஞ்சு ஸ்கொயர் இருபத்தஞ்சால வகுத்தோம்னா நமக்கு எக்ஸ் வேல்யூ கிடைச்சிரும். ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி அஞ்சை இருபத்தஞ்சால வகுக்கணும். ஓகேங்களா? அஞ்சு அஞ்சு அஞ்சாவது வாய்ப்பாடுல அடிப்போம். அஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சு, இங்க மூணு அஞ்சு பதினஞ்சு, பேலன்ஸ் மூணு முப்பத்தி ஏழு, ஏழு அஞ்சு முப்பத்தி அஞ்சு, பேலன்ஸ் ரெண்டு, அஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சு. திரும்ப அஞ்சால் அடிச்சோன்னா ஏழு அஞ்சு முப்பத்தி அஞ்சு, பேலன்ஸ் ரெண்டு, அஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சு. அப்ப ஆன்சர் என்ன? எழுபத்தி அஞ்சு. ஓகேங்களா? இந்த ஃபார்முலாவை நீங்க மறக்க கூடாது. ஓகேங்களா? மூணு டேர்ம் வச்சு கேட்டுட்டால், ஓகேங்களா, மூணு டேர்ம் வச்சு கேட்டுட்டா இந்த X into Y into Z or A into B into C, இல்ல A into B into C மூன்று எண்களோட பெருக்கற் பலன் கேட்டா ஹெச்சிஎஃப் வேல்யூவை ஸ்கொயர் பண்ணிக்கணும் இன்ட்டு L C M. ஓகேங்களா? நீங்க வெறும் ஹெச்சிஎஃப் இன்ட்டு L C M போட்டீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் வராது. ஓகேங்களா? இந்த ஸ்கொயர் போட்டா மட்டும்தான் உங்களுக்கு ஆன்சர் வரும். ஓகேங்களா? அதனால நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த formula very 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 important. மூன்று எண்களோட பெருக்கற் பலன்னு கொடுத்துட்டாங்கன்னா நீங்க இந்த ஃபார்முலாவை தான் யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க தனியா கூட. அடுத்த question, product of two number is two one six zero. இங்க பாருங்க, ப்ராடக்ட் ஆஃப் டூ நம்பர்ஸ் இரு எண்களோட பெருக்கற் பலன் ரெண்டாயிரத்தி நூத்தி அறுபத்தி ஆறு அறுபது, அதோட ஹெச்சிஎஃப் பன்னெண்டு. ஓகேங்களா? L C M என்ன? இது ரொம்ப easy. L C M into normal formula H C F equal to X into Y. ஓகேங்களா? இரு எண்களோட பெருக்கற் பலன் அவங்களே கொடுத்துட்டாங்க ரெண்டாயிரத்தி நூத்தி அறுபது. L C M value ரெண்டாயிரத்தி நூத்தி அறுபது, சாரி ஹெச்சிஎஃப் வேல்யூ கொடுத்துருக்காங்க பன்னெண்டு, L C M value தான் கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? இது எக்ஸ்ன்னு வச்சுக்கலாங்களா? அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு ரெண்டாயிரத்தி நூத்தி அறுபது டிவைடட் பை பன்னெண்டு. ஓகேங்களா? அடிக்கலாங்களா? ரெண்டாவது வாய்ப்பாடுல அடிப்போம். ஆறு ரெண்டு பன்னெண்டு. ஓகேங்களா? இதை அடிச்சுன்னா பத்து ரெண்டு இருபது, எட்டு ரெண்டு பதினாறு ஜீரோ. திரும்ப அடிச்சுன்னா மூணு ரெண்டு ஆறு, இது அடிச்சுன்னா அஞ்சு ரெண்டு பத்து, நாற்பது. திரும்ப மூணாள் அடிச்சோன்னா எவ்வளோ வரும்? ஓர் மூணு மூணு எட்டு மூணு இருபத்தி நாலு ஜீரோ. அப்போ நூற்றி எண்பது. ஓகேங்களா? அப்போ ஆன்சர் என்ன? ஆப்ஷன் பி நூற்றி எண்பது. இதெல்லாம் ரொம்ப எளிமையான கணக்கு தான். அடுத்த question, ratio of H C F and L C M of the number eighteen and thirty is. ஓகேங்களா? பதினெட்டு மற்றும் முப்பது ஆகிய எண்களோட மீ பே கா மற்றும் மீ சி மாவின் சதவீதம். ஒன்றும் இல்லை, ஃபர்ஸ்ட் ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கணும் பதினெட்டு முப்பதுக்கு. ஓகேங்களா? ஆறாவது வாய்ப்பாடுல போடலாங்களா? மூணு ஆறு பதினெட்டு, அஞ்சாறு முப்பது. அப்போ ஹெச்சிஎஃப் என்னதான் வருது? ஹெச்சிஎஃப்னா ரெண்டு நம்பரும் ஒரே நம்பரால வகுப்படணும். ஓகேங்களா? அப்படி வகுப்படலைன்னா அதுக்கு முன்னாடியோட முடிச்சுக்கணும். அப்போ ஹெச்சிஎஃப் வேல்யூ என்ன வருது? ஆறு. அடுத்ததான் L C M. இதே L C M கண்டுபிடிச்சோன்னா திரும்ப மூணாவது வாய்ப்பாடுல போட்டு ஒன்று அஞ்சு கீழே ஒன்று ஒன்று வரலாம் எல்சிஎம்னா போடணும். ஓகேங்களா? அப்போ ஆறு மூணு பதினெட்டு, பதினஞ்சு அஞ்சு பதினெட்டு, பதினஞ்சு அஞ்சு எவ்வளோ? தொண்ணூறு. அப்போ எல்சிஎம்மோட வேல்யூ எவ்வளோ வரும்? தொண்ணூறு. ஓகேங்களா? இது ரெண்டுத்துக்கும் ரேஷியோ கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஹெச்சிஎஃப் ஈஸ்ட் L C M. ஓகேங்களா? அப்போ ஆறு ஈஸ்ட்டு தொண்ணூறு, ஒரு ஆறு ஆறு, பதினஞ்சு ஆறு தொண்ணூறு. அப்போ ஆன்சர் ஒன்று ஈஸ்ட்டு பதினைந்து, ஆப்ஷன் சி. ஓகேங்களா? இதெல்லாம் எளிமையான கணக்கு. இந்த ப்ராடக்ட் ஆஃப் டூ நம்பர் இதுவும் அதே தான், ஆயிரத்தி முந்நூற்றி இருபது, ஹெச்சிஎஃப் ஆறு. ஓகேங்களா? L C M, இதோட L C M என்னன்னு கேட்டிருக்காங்க. அதே தான் product of two number L C M into H C F equal to X into Y. ஓகேங்களா? L C M value கொடுக்கல. ஓகேங்களா? L C M தான் கண்டுபிடிக்க போறோம், அதனால எக்ஸ்ன்னு வச்சுக்கிறோம். ஹெச்சிஎஃப் ஓட வேல்யூ ஆறு, ஆயிரத்தி முந்நூற்றி இருபது. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு ஆயிரத்தி முந்நூற்றி இருபது பை ஆறு. ஆறாவது பள்ளி அடிப்போம், ரெண்டு ஆறு பன்னெண்டு, திரும்பவும் ரெண்டு ஆறு பன்னெண்டு ஜீரோ. அப்போ ஆன்சர் இரநூத்தி இருபது. ஓகேங்களா? நீங்க ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே உங்களால இந்த செம்மை பார்க்க முடியும். ஓகேங்களா? பத்து செம்ம பார்த்துட்டோம். அடுத்ததா பார்க்க போறது ரீசனிங்ல இருந்து ஐந்து கேள்விகள். ஓகேங்களா? இந்த மாதிரி ஏபிசிடி வச்சு கேட்டாலே நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், அஞ்சு அஞ்சா தனியா எழுதிக்கோங்க. ஏபிசிடிஇ. ஓகேங்களா? அஞ்சு. அடுத்ததா F G H I J K L M N O P Q R S T U V W X Y Z. ஓகேங்களா? இப்படி எழுதிட்டீங்கன்னா இப்போ சடனா கியூ கேட்குறாங்கன்னா இது பதினஞ்சு, இது பதினேழுன்னு உங்களால ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஓகேங்களா? அதனால அஞ்சு அஞ்சா எழுதி வச்சுக்கோங்க, ஈஸியா இருக்கும். இப்போ பாருங்க, மேட்டை வந்து இரநூத்தி அறுபதுன்னு எழுதியிருக்காங்க. அப்போ நம்ம ஃபர்ஸ்ட் எம்முக்கு வருவோம். எம் எத்தனாவது இடத்துல இருக்குன்னா இது வரலும் பத்து, இது பதிமூணு. அடுத்ததா ஏ. ஓகேங்களா? ஏ ஒண்ணுல இருக்கு. ஓகேங்களா? அடுத்ததா டி, டீயோட வேல்யூ பாருங்க, அஞ்சு பத்து பதினஞ்சு இருபதுல இருக்கு. அப்ப இது இரநூத்தி அறுபது வரணும்னா என்ன பண்ணணும்னா இது மூணுத்தையும் பெருக்கி இருக்காங்க. பதிமூணு ஒண்ணு பதிமூணு, பதிமூணு இன்ட்டு இருபது நூத்தி முப்பது, பதிமூணு இன்ட்டு பத்து நூத்தி முப்பது, பதிமூணு இன்ட்டு இருபது இரநூத்தி அறுபது. அப்போ ஒன்றும் இல்லை, இந்த நம்பரோட வேல்யூஸை அப்படியே பெருக்கி இருக்காங்க. ஓகேங்களா? ஹேட் அதே மாதிரி ஹேட்டு செக் பண்ணி பார்ப்போம். ஓகேங்களா? ஹேட் ஹெச், ஓகேங்களா? ஹெச்சுக்கு என்ன வரும்? அஞ்சு எட்டு. ஓகேங்களா? எட்டு, ஏக்கு ஒன்று, அடுத்ததா டிக்கு இருபது. அப்போ நூத்தி அறுபது கரெக்டா இருக்கு. அப்போ சன்னுக்கு நம்ம பெருக்கி பார்க்கணும். அதே மாதிரி எஸ். ஓகேங்களா? பதினஞ்சு பத்தொன்பது. ஓகேங்களா? எஸ்ஸுக்கு என்ன வரும்? பத்தொன்பது. யூவுக்கு யூவுக்கு இருபத்தி ஒன்று. ஓகேங்களா? அடுத்ததா என், என்னுக்கு என்ன வருது பாருங்க, பத்து பதிமூணு பதினாலு. அப்போ பெரிய நம்பர் பத்தொன்பது இன்ட்டு இருபத்தி ஒன்று இன்ட்டு பதினாலு. இது மூணுத்தையும் பெருக்கணும். ஓகேங்களா? பெருக்கிடலாங்களா? பத்தொன்பது இன்ட்டு இருபத்தி ஒன்று, ஒன்பது ஒன்று பதினெட்டு, பேலன்ஸ் ஒன்று, ஓ ரெண்டு ரெண்டு மூணு. அப்போ முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது இன்ட்டு பதினாலு, ஒன்பது நாள் முப்பத்தாறு பேலன்ஸ் மூணு, அதே முப்பத்தாறு முப்பத்தி ஒன்பது பேலன்ஸ் மூணு, பன்னெண்டு பதினஞ்சு. ஓகேங்களா? அதே ஒன்பது ஒன்பது மூணு பாருங்க, ஆறு ஒன்பது ஒன்பது பதினெட்டு, ஒன்பது அஞ்சு பதினாலு பதினஞ்சு, பேலன்ஸ் ஒன்று மூணு நாலு அஞ்சு. அப்போ அஞ்சு அஞ்சு எட்டு ஆறு. ஓகேங்களா? அஞ்சாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஆறு. கரெக்டா இருக்குங்களா? கரெக்டா வருது. அப்போ ஆன்சர் அஞ்சாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஆறு. ஒன்றும் இல்லை, கொஞ்சம் பெருக்கிறதுக்கு மட்டும் பெருசா கொடுத்துருக்காங்க. அவங்க போட்டதெல்லாம் ஈஸியா போட்டாங்க. ஓகேங்களா? நமக்கு கொடுத்துருக்கிறது மட்டும் கொஞ்சம் கடினமா கொடுத்துருக்காங்க. அடுத்த question, when a dice is rolled find the probability to get the number which is greater than four. இல்ல ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு கணக்கு. ஒரே ஒரு பகடை, ஒரு பகடை உருட்டப்படும் போது நாலை விட பெரிய எண் கிடைப்பதற்கான நிகழ்தகவு என்ன? ஓகேங்களா? நம்ம ஒரே பகடை உருட்டும் போது நமக்கு எத்தனை விதமான ஆன்சர் கிடைக்கும்னா ஆறு விதமான ப்ராபபிலிட்டி கிடைக்கும். ஓகேங்களா? ஆறு விதமான நிகழ்தகவு கிடைக்கும். ஓகேங்களா? அந்த ஆறு கீழே போட்டுக்கோங்க. அடுத்ததான் நாலை விட பெரிய எண், ஒரே ஒரு டைஸ் உருட்டுறாங்க, அதுல என்னென்ன பாசிபிலிட்டிஸ் விழுறது விழுறதுக்கு இருக்குன்னா ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, இதெல்லாம் தான் விழலாம். ஓகேங்களா? ஒரு அந்த பகடை உருட்டும் போது நமக்கு ஒண்ணு விழலாம், ரெண்டு விழலாம், மூணு விழலாம், இது மாதிரி ஆறு வரலும் விழலாம். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா நாலை விட பெரிய எண், நாலை விட பெரிய எண் என்ன இருக்கு? அஞ்சு ஆறு. அப்போ மொத்தமா எத்தனை எண் இருக்கு? அஞ்சு ஆறுன்னு ரெண்டே ரெண்டு எண்ணு தான் இருக்கு. அப்போ ரெண்டு பை ஆறு, இது அடிச்சனா ஒன்னு பை மூணு. அப்ப ஆன்சர் ஒன் பை த்ரீ. ஒன் பை த்ரீ இதுதான் ஆன்சர். நாலை விட பெரிய எண் கிடைப்பதற்கான நிகழ்தகவு ஒன்னு பை மூணு. அடுத்ததா பாருங்க, இதுவும் எளிமை தான். Find out the missing one. எஸ்க்கு அடுத்ததா டி, டிக்கு அடுத்தது யூ, யூக்கு அடுத்து என்ன வரணும்? வில ஸ்டார்ட் ஆகணும். பாருங்க, ஒரே ஒரு ஆப்ஷன் தான் வில இருக்கு. அப்ப இதுதான் ஆன்சர். ஒரு சில டைம் இந்த மாதிரி எளிமையாகவும் கேள்விகள் வரும். ஓகேங்களா? அந்த இடத்துல போயிட்டு நம்ம ஆப்ஷன்ல ஒரே ஒரு ஆப்ஷன் தான் வீல இருக்குன்னா நீங்க போயிட்டு அடுத்த லெட்டரும் கண்டுபிடிக்கிறோம்னு சொல்லிட்டு டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? இதுதான் கன்ஃபார்மா தெரியுதுன்னா விட்டுட்டு அடுத்த சம்முக்கு போயிடணும். ஏன்னா ஒரே ஒரு ஆப்ஷன் தான் வீல் இருக்கு, இதுக்கு மேல நீங்க போட்டாலும் அது பயன் இல்லை. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் ரெண்டு ஏ பதினாலு. ஓகேங்களா? இதில் நம்ம இதுலயும் கான்ஸ்டன்ட்டுக்கு போவோம். ஏ ஏக்கு அடுத்துதான் டி வந்திருக்கு. அப்ப என்னென்ன மிஸ்ஸிங் பாருங்க, B missing, C missing, அடுத்ததா டி வந்திருக்கு, இதுக்கும் இதுக்கும். ஓகேங்களா? அடுத்ததா டில இருந்து ஜி வந்திருக்கு. அப்போ இ மிஸ்ஸிங்கு, எஃப் மிஸ்ஸிங், அடுத்ததா ஜி, ரெண்டு ரெண்டு லெட்டர் மிஸ் ஆயிருக்கு. அப்போ ஜினா ஹெச் ஐ மிஸ் ஆகி அடுத்ததா என்ன வரணும்? ஜே வரணும். ஜே வர மாதிரி ஆப்ஷன் இருக்கா பாருங்க. ஜே வர மாதிரி ஒரே ஆப்ஷன் தான் இருக்கு. அதனால நம்ம மேலும் இதை சால்வ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இதுதான் ஆன்சர். இல்ல உடனே அடுத்த சம்முக்கு போயிடணும். ஓகேங்களா? ஆப்ஷன் ரெண்டு ஆப்ஷன் இருந்தா வேணும்னா நம்ம அடுத்த நம்பரையோ வேற எதையோ கம்பேர் பண்ணி போகலாம். ஓகேங்களா? இதுல ஆப்ஷன் வேற இல்லவே இல்லை. ஜேல ஒரே ஒரு ஆப்ஷன் தான் இருக்குது. ஸோ இதுதான் ஆன்சர். அடுத்த question, find the missing number of the following series. இல்லை பார்க்கறதுக்கு ஏதோ வினோதமா இருக்கிற மாதிரி இருக்கும், பட் ஒண்ணுமே இல்லை பாருங்க. ஒன்னு பை இருபத்தஞ்சு கீழே கொடுக்கப்பட்டுள்ள விடுபட்ட எண்ணை பூர்த்தி செய்க. ஒன்னு பை நூத்தி இருபத்தஞ்சு கமா ஒன்னு பை இருபத்தஞ்சு கமா டேஷ் ஒன்னு அஞ்சு இருபத்தஞ்சு. இது ஒண்ணுமே இல்லை பாருங்க. ஒன்னு பை நூத்தி இருபத்தஞ்சு இருக்குங்களா? அப்போ ஒன்னு பை நூத்தி இருபத்தஞ்சு எப்படி எழுதலாம்னா அஞ்சு கியூப். ஓகேங்களா? அடுத்ததா ஒன்னு பை இருபத்தஞ்சு எப்படி எழுதலாம்? ஒன்னு பை அஞ்சு ஸ்கொயர். ஓகேங்களா? கியூபு ஸ்கொயர், அதுக்கு அடுத்து என்ன வரும்? ஒன்னு பை ஃபைவ் பவர் ஒன். ஓகேங்களா? அஞ்சு பவர் ஒன்னுன்னு வரும். அதுக்கு அடுத்ததா ஒன்னு அஞ்சு இருபத்தஞ்சு, ஒன்னு பை அஞ்சு பவர் ஒன்னு என்ன ஒரு வேல்யூ? ஒன்னு பை அஞ்சுன்னு வரும். ஆன்சர் ஒன் பை ஃபைவ். இது ஃபைவ் கியூப், இது ஃபைவ் ஸ்கொயர். அடுத்ததா என்னதான் வரும்? அஞ்சு பவர் ஒன்னு தான் வரும். அஞ்சு பவர் ஒன்னோட வேல்யூ ஐந்து தான். ஓகேங்களா? அப்ப ஆன்சர் ஒன் பை ஃபைவ். அடுத்ததா தோழர் ஒருத்தவங்க டவுட்டுன்னு சொன்னா அந்த சம்ம பார்த்துடலாம். ஓகேங்களா? Find the L C M of question x square minus one comma x minus one the whole square. ஓகேங்களா? நீங்க நார்மலா இந்த சம்ம போட்டீங்கன்னா கொஞ்சம் ஆன்சர் வர்றது கஷ்டம் தான். ஓகேங்களா? L C M எத்தனை பேருக்கு கரெக்டா ஆன்சர் வந்துச்சுன்னு தெரியல. பட் நம்ம ஒரு சின்ன ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணோம்னா இந்த சம்ம எளிமையா போட்டுடலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்க, எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன். ஓகேங்களா? இதுக்கு ஆன்சர் என்னன்னு எழுதிடுறோம். ஃபர்ஸ்ட் எக்ஸ் மைனஸ் ஒன், அடுத்ததா எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன். ஓகேங்களா? இதுதான் இந்த கொஸ்டினுக்கான ஆப்ஷன் ஏ ஆன்சர். ஃபர்ஸ்ட் இப்போ நம்ம இந்த ரெண்டு டேர்ம் எடுத்துப்போம். அதுல first term x square minus one நம்ம பார்க்கும்போதே கண்டுபிடிச்சிருப்பீங்க. எந்த ஃபார்மேட்ல இருக்கு? A square minus B square ஃபார்மேட்ல இருக்கு. ஓகேங்களா? அப்போ x plus one x minus one அப்படின்னு நான் எக்ஸ்பேண்ட் பண்ணி எழுதிக்கிறேன். அடுத்ததான் இந்த எக்ஸ் மைனஸ் ஒன் ஹோல் ஸ்கொயரை நம்ம என்ன பண்ணுவோம்னா நார்மலா எப்படின்னா டைரக்டா இது கூட எடுத்துட்டு போய் இதை கம்பேர் பண்ணுவோம். ஆனா இங்க ஆப்ஷன்ல அந்த மாதிரி ஆன்சர் எதுவுமே இல்லை. அதனால என்ன பண்ண போறோம்னா இந்த எக்ஸ் மைனஸ் ஒன் ஹோல் ஸ்கொயரை நம்ம எப்படி எழுத போறோம்? X minus one into x minus one. இது பவர்ல ஒன்னு, இது பவர்ல ஒன்னு, ரெண்டு சேர்த்தா டூ வந்துதுங்களா? அப்போ இந்த x minus one the whole ஸ்கொயரை நான் பிரிச்சு x minus one whole power one, x minus one whole power one, அதாவது x minus one into x minus one அப்படின்னு நான் எழுதிக்கிறேன். ஓகேங்களா? இப்போ கம்பேர் பண்ணுங்க இந்த ரெண்டு டேர்மையும். First x minus one x minus one ரெண்டுத்துலயும் காமனா இருக்குங்களா? அப்போ இது ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி ஒரு எக்ஸ் மைனஸ் ஒன் எழுதிட்டேன். பேலன்ஸ் என்ன இருக்கு பாருங்க, ஒரு எக்ஸ் பிளஸ் ஒன் இருக்கு, அடுத்ததா ஒரு எக்ஸ் மைனஸ் ஒன் இருக்கு.
அப்போ எக்ஸ் மைனஸ் ஒன் அப்படியே எழுதிட்டோம். இந்த x plus one x minus one இதை நம்ம முன்னாடி எப்படி எழுதணும்? ஓகேங்களா? இந்த x plus one x minus ஒன்னை ஸ்டார்டிங்ல எப்படி இருந்துச்சு? எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்னுன்னு இருந்துச்சு. ஓகேங்களா? A square minus B square ஃபார்மெட்ல எழுதிட்டோம். அப்போ ஆன்சர் என்ன? X minus one into x square minus one. ஒன்றும் இல்லை, நம்ம ஸ்டார்டிங்ல என்ன பண்ணோமோ, ஓகேங்களா, நம்ம ஸ்டார்டிங்ல எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்னை, அதாவது A square minus B square ஃபார்மெட்டுக்கு இப்படி மாத்திருப்போம். லாஸ்ட்ல A square minus B square ஃபார்மெட்ல A plus B A minus பின்னு இருக்கு. இதை நம்ம A square minus B square, அதாவது எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்னுக்கு மாத்துறோம். இப்படி மாத்தினா நமக்கு இந்த ஆப்ஷன்ல இருக்கிற ஆன்சர் வந்துடும். ஓகேங்களா? ஜஸ்ட் இந்த எக்ஸ் மைனஸ் ஒன் the whole ஸ்கொயரை டைரக்டா கம்பேர் பண்ணாம நீங்க இந்த x minus one into x minus ஒன்னு எழுதினீங்கன்னா இந்த சம்முக்கு ஆன்சரை ஈஸியா ஃபைண்ட் பண்ணிடலாம். ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல அந்த சம்மை நான் சால்வ் பண்றேன். ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோல சந்திப்போம். ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. இந்த வீடியோ சார்ந்த கருத்துக்கள் ஏதாவது இருந்தாலும் கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி.